இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாற்றம் ஒன்று தான் மாறாது அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆனால் அந்த மாற்றம் கூட இயற்கையில் ஒன்று தான். நம்ம பழசை பிடிச்சிட்டே இருக்காமல் புதுசு நோக்கி போகணும். சேம் டைமில் நம்ம பழசை மறந்துடக்கூடாது. அதுலேருந்து நம்ம ஒரு புது வழியை கற்றுக்கணும். ஆனால் அதோட தாத்பரியத்தையும் பாரம்பரியத்தையும் நம்ம இழந்துடக்கூடாது. முந்தி இயற்கை செஞ்ச நல்ல விஷயங்களை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் சூழலை மாற்றணும். அது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் முயற்சி பண்ணலாம். தொண்ணூறு சதவீதமான மக்கள் முயற்சி பண்ணலனாலும் ஒரு இருபது சதவீதமான மக்கள், பத்து சதவீதமான மக்கள் அதை முயற்சி எடுத்தால் கூட அதுவே போதுமானதாக இருக்கும். இயற்கைக்கு இப்போதைக்கு அது போதும். அந்த இருபது சதவீதமான மக்களும் ரொம்ப தீவிரமாக வைராக்கியத்தோட அன்கண்டிஷனல் லவ்வோட இந்த செயல் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே இந்த இப்போது இப்போ இருக்க காலகட்டத்தில் நாட்டில் என்ன வேணும்னா அமைதி, மனிதநேயம், ஹியூமனிட்டி அப்படின்னு பார்த்தா இந்த ஃபோன்னால் ப்ளஸ் மைனஸ் அப்படி எடுக்கும்போது மைனஸ் அதிகமாகிக்கிட்டே போகுது, ப்ளஸ் குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னு இயற்கைவாதி பேசுவாங்க. அதே தொழில்நுட்பவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப சூப்பராக இருக்குது, இன்னும் இன்னும் இதை வளர்க்கணும் அப்படின்னு பேசுவாங்க. இந்த ரெண்டு தரப்பு மக்களும் இங்கே இருக்காங்க. ஆனால் இந்த இயற்கைக்கு என்ன வேணும், இந்த பூமிக்கு என்ன வேணுங்கிறது முக்கியம். அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை செய்கிறத விட இங்கே பொதுவாக எது நன்மை செய்யுங்கிறது நம்ம யோசிக்கணும். இந்த எக்ஸாம் பேட்டர்னை மாற்றலாம். இந்த போட்டித் தேர்வுக்கு வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் வைக்கிற மாதிரி மொத்த தேர்வும் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இல்லை first standard to twelfth standard வரைக்கும், என் காலேஜ் வரைக்கும் எல்லாமே இந்த ஓஎம்ஆர் சிஸ்டம் கொண்டு வரலாம். அப்புறம் ஒரு வீட்டில் எல்லாருக்கும் தோட்டம் வைக்கணுங்கிறத ஒரு ரூல்ஸ் கொண்டு வரலாம். இயற்கை முறையில் விவசாயம் பண்ணணும்னு ரூல்ஸ் கொண்டு வரலாம். எல்லோரும் ஒரு நாட்டு மாடு வச்சுருக்கணும். அந்த பாலை அவங்க பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஒரு பொதுவான சொசைட்டி மாதிரி ஆரம்பித்து அதில் கொடுக்கலாம். காய்கறிகளை நீங்கள் போட்டதை அவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு போக உள்ளதை விற்பனை பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரே ரேட்டாக தான் இருக்கணும். தமிழ்நாட்டில் கடைக்கோடி ஊரில் ஒரு வெண்டைக்காய் பதினஞ்சு ரூபானா ஒரு கிலோ வெண்டைக்காய் இங்கே மொத்த எந்த இடத்துல வெண்டைக்காய் பதினஞ்சு ரூபா தான் இருக்கணும். பணங்கிறது மனிதநேயத்துக்கு மேலே இருக்கக்கூடாது.
இங்கே ஒவ்வொரு மனிதனும் தன்னை அறிதல் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். யோகா, தியானம், மெடிடேஷன் இந்த மாதிரி ஏதோ ஒன்று கற்றுட்டே ஆகணும். இந்த மாதிரி மாற்றங்களை நம்ம கொண்டு வந்து தீரணுன்னா அதுக்கு சில மன பயிற்சிகளையும் நம்ம செய்யணும். கணவன் மனைவி சண்டை, குழந்தைங்க வளர்க்குறது, பெரியவங்க கிட்ட இருக்க ரிலேஷன்ஷிப், பிஸ்னஸ், வறுமை, நீர் பிரச்சனை, வளம் பிரச்சனை, எரிபொருள் பிரச்சனை, இந்த மாதிரி மின்சாரம், இந்த மாதிரி மனிதனுக்கு அத்தியாவசியமான தேவைகள் எல்லாம் அரசு மட்டும்தான் பார்க்கணும், அரசு மட்டும்தான் எல்லாமே திட்டம் எடுக்கணும்னு நினைக்காம ஒவ்வொரு தனி மனிதனும் அதை பற்றி என்ன பண்ணால் நல்லாயிருக்கும்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். மாற்றம் யாரோ கொண்டு வரக்கூடாது, ஒரு தனி மனிதனுக்குள்ளேயும் மாற்றம் வரணும். முன்னொரு காலத்தில் முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் முன்னாடி எப்படி இருந்தோன்னா நமக்கு தெரியாது. ஆனால் வரலாறு படி பார்த்தா அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. இப்போ இருக்கிற ந நிலைமை மட்டும்தான் நிதர்சனம். அதனால் இங்கே இருக்க மனிதர்கள் அனைவரும் அதை மட்டும்தான் முன்னாடி பின்னாடியெல்லாம் மாற்றிட்டு இப்போ இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அது மட்டும் தான் யோசிக்கணும். இங்கே நிறைய பொருளை அழைச்சி அழிச்சு அழிச்சாச்சு, இல்லவே இல்லை. பனை மரத்தை பற்றி இருக்க பழம்பொருட்களை பற்றி இருக்கிற எல்லா விஷயத்துலையும் ஒரு போட்டித் தேர்வு மாதிரி, ஒரு கண்காட்சி மாதிரி மக்கள்கிட்ட இருக்க அந்த கொஞ்சம் மறைஞ்சு போய் மறைஞ்சு போன விஷயத்தையும் மறைஞ்சிக்கிட்டு இருக்க விஷயத்தையும் மீட்டெடுத்து அதை எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி பயன்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட இருந்த வளங்களை வந்து மிகைப்படுத்தி சொல்லாமல், நம்மக்கிட்ட நூற்றி ஐம்பது வகையான அரிசி வகைகள் இருந்தது, நூறு வகையான மீன்கள் இருந்தன, நூறு வகையான மாடுகள் விலங்குகள் இருந்தன, காளையிலேருந்து பசுக்கள்லேருந்து இது மாதிரி எல்லாமே வகைகளாகவும் வகைப்படுத்தி வச்சுருந்ததை பல பிரிவுகளாகவும் அந்த பிரிவு வந்து என்னென்ன பயன் தரும்னு ஒரு தெளிவும் அதோடய விளைவும் எல்லாமே நம்மக்கிட்ட டேட்டா இருந்துச்சு. இப்போ இல்லை. அப்படி நம்மக்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போனவங்க அவங்க நமக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்க தான் செய்வாங்க. வேறொரு பேரில் நம்மக்கிட்டே திரும்ப வைக்கிறாங்க. இது ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. காலம் மாறிட்டு வருது. இந்த டைமில் தனி மனிதன் ஒருத்தரும் இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் எக்ஸாம் இல்லை படித்தோ இல்லை கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், அங்கே கொடுக்குற வேலையை செய்யணும், செய்யாமல் இருக்கணும், நம்ம வீட்டுக்கு சம் தேவையான பொருட்களை சம்பாரிச்சிடணும். ஒரு அறுபது வயசுக்கு அப்புறம் எல்லா அணு எல்லாத்தையும் எல்லா நோயும் வர வச்சுட்டு அந்த சம்பாரித்த பணத்தெல்லாம் வச்சு அந்த நோயை சரி பண்ணுறதுக்குரிய காலங்களில் வாழணும், அப்படி செத்து போகணும், இப்படி தான் நினைக்கிறாங்க.
இதுவாக அந்த பூமிக்கு நம்ம செய்கிறது? இதுவாக அந்த பூமிக்கு நம்ம வந்த நோக்கம்? இல்லை, மனிதர்கள் மாற்றம் எங்கேயோ வந்து ஆரம்பிக்கக்கூடாது, நமக்குள்ளேருந்து ஆரம்பிக்கணும். பேசுகிறது ஈஸி தான், ஆனால் நினைக்கவாது செய்யலாமே. ஒருத்தவங்களையும் ஒருத்தவங்களையும் இந்த மாதிரி ஏதேதோ கற்பனை பண்ணி ஏதேதோ ஏதேதோ கற்பனை உலகத்துக்குள்ளே தான் இங்கே தனி மனிதன் ஒவ்வொருவரும் வாழ்ந்துட்டுருக்கான். அதை நல்லதாக நினைக்கலாமே. நல்லதாக நினைக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லி ஒரு ட்ரைனிங் கொடுக்கலாமே. நல்லதாக நினச்சவங்க எப்படி வாழ்கிறாங்கங்கிறத எடுத்துக்காட்டாக அவங்க மக்கள் இந்த நிறைய கால்நடைகள் மூலம் செயல்படுத்தலாமே. பாரம்பரிய உணவை எப்படி எளிமையாக செய்கிறது, எளிய உடற்பயிற்சி எப்படி செய்கிறது, மக்கள்கிட்ட எப்படி பேசுகிறது, ஒரு தொழிலை எப்படி கற்றுக்கிறது, அதோட பாரம்பரியம் அதோட ரகசியங்கள்லாம் வெளிப்படைத்தன்மையாக ஆக்குறது, ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குறது, நோய் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குறது, அன்கண்டிஷனல் லவ் உள்ள உலகத்தை உருவாக்குறது, இதெல்லாம் எப்படின்னு ஒரு ஒரு தனித்த மனிதனும் ரொம்ப நேரம் யோசிக்கலனாலும் கொஞ்சம் ஒரு கற்பனையிலையாவது நினச்சி பார்க்கலாமே. இந்த பூமியை நம்ம அழிச்சிட்டு போகிறத விட இருக்கிற மாதிரியாவது விட்டுட்டு போகலாமே. ஆனால் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறத வச்சு பார்க்கும்போது எல்லாமே சரியாக தான் நடக்குதுன்னு தோணுது. ஆ நாம ஏன் இதை பேச வைக்கிறாங்கன்னு எனக்கு புரியலை. இப்போ எது உண்மை, எது மாயை, எது எது வந்து ஏன் இப்படி பேசணும், அப்போ என்ன மாறிட்டுருக்கு? மாறவே மாறாது, சரியாக தான் நடக்குதுன்னா அப்புறம் ஏன் அதை பேசணும்? இங்கே அண்டத்தில் உள்ளதுன்னா பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளதுன்னா அண்டத்தில் அப்படின்னா இங்கே தனி மனிதனுக்குள்ளே இருக்கிறது தானே இந்த அந்த அண்டத்தில் நடக்கும். அப்போ எனக்குள்ளே தானே இங்கே எல்லாத்துக்கும் நடக்கும். ஆனால் அப்படி இல்லை. இங்கே தனி மனிதன் ஒருத்தனும் ஒருத்தனும் அண்டமாக இருக்காங்க. ஒரு ஒருத்தவங்களும் அவங்களுக்குள்ள ஒரு உலகத்தில் இருக்காங்க. இந்த பரந்த உலகத்தில் எல்லோரும் ஒரு பூமியாக, ஒரு பூமிக்குள்ளே ஒரு மனிதனாக இருக்கும். ஒரு காமிக்ஸ் புக்கில் இருக்கிற மாதிரி கேரக்டர் மாதிரி இருக்கும். அந்த கேரக்டரை மேலேருந்து யார் டிசைன் பண்ணுறாங்க, யார் கதை திரை வச வசனம்லாம் எழுதுகிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே நடக்குது. அப்போது நம்ம யாரை பார்க்கணும்? நம்ம மாற்றணும்னு விரும்புகிறவங்க யாரை நினைக்கணும்? அப்படி அவங்க காமிக்ஸ் புக் உள்ளவங்க இந்த புக்கில் உள்ள மாதிரி இந்த பூமியில் இருக்கோன்னா அந்த அந்த பூமியில் இருக்கவங்க யார் மாற்றுறா? நான் பேசுகிறது கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஆழமாக யோசித்தா புரியும்.
மாற்றம் வேணும், ஆனால் அது பண்பட்டும் அது சுத்திகரிக்கப்பட்டும் இருக்கணும். அது இன்னும் மோசமாயிடக்கூடாது. எளிமையாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும். அந்த மாற்றத்தை எடுக்க நம்ம யோசிக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் எண்ணங்கள் இருந்தால் பிரபஞ்சத்தில் காற்று மாதிரியாவது விடலாம். ஏன்னா இங்கே காற்று தான் எல்லாமே, இந்த மூச்சு தான் எல்லாமே. நீங்கள் நல்ல விஷயங்களை பேசுகிறதுனாலையோ நல்ல விஷயங்களை யோசிக்கிறதுனாலையோ இந்த பிரபஞ்சம் வேறு ஒரு தன்மைக்கு மாறும். மாறியே ஆகணும், மாற்றப்படும். அதை நோக்கி நம்ம கண்டிப்பாக முன்னேறணும்.